கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விலை உயர்ந்த பொக்கிஷம், மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த உலகில் வாழும் அனைவருக்கும் விலை உயர்ந்த பொக்கிஷம் எது என்றால் அது வேதமே. அனுதின வாழ்க்கையின் போராட்டத்தில் நம்மை நாமே காத்து கொள்ள நாம் அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடந்தோமானால் நம்மை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. பயத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து சுகம், பிரச்சனையிலிருந்து விடுதலை என சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு நாம் தினமும் காலையில் எழுந்து வேதத்தை வாசித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்துவிட்டு அந்த நாளுக்குரிய எல்லா காரியங்களையும் அவர் பாதப்படியில் வைத்து அவர் சித்தப்படி நடந்து கொண்டால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் நாமோ அப்படிப்பட்ட விலை உயர்ந்த பொக்கிஷத்தை ஏதோ ஒரு மூலையில் தூசிப்படியை விட்டுவிட்டு எங்கெங்கோ தேடி அலைகிறோம். உலக பிரகாரமாக நம் அனைவருக்கும் அநேக வேலைகள் இருக்கலாம். நம்மை படைத்த இறைவனுக்காக ஒரு மணி நேரமாவது கொடுக்க முடியாதா? நாம் தினந்தோறும் விவிலியம் வாசிப்போம், மாற்றத்தை காண்போம். வேதம் எவ்வளவு இனிமையானது என்பதை ஒவ்வொரு நாளும் வாசித்து சுவைத்து பாருங்கள். அதன் வல்லமையையும் மகிமையையும் காண்பீர்கள். அன்பு இறைவா, வெளிச்சமாகிய உமது வேதத்தை அதிகமாக அறிந்து கொள்ள, அதன் ரகசியம் புரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் இறைவா. ஆமேன்.